السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولقد ذرأنا لجهنم كثيرا من الجن والإنس. فقال نبينا صلى الله عليه وسلم: من أحب لقاء الله أحب لقاءه، ومن كره لقاء الله كره الله لقاءه. صدق الله وصدق رسول الله صلى الله عليه وسلم. அளவற்ற அருளாளன், நிகரற்ற பேரன்புடையோன், எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கின்றோம். சாந்தியும் சமாதானமும் நமது உயிரின் உயிரான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் வாழ்க்கை நெறிமுறைகளை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தபஅ தாபியன்கள், மார்க்க அறிஞர்கள், குறிப்பாக இந்த ஜும்மாவுடைய தினத்திலே ஒன்று கூடி இருக்கக்கூடிய நம் அனைவர்களின் மீதும் வல்ல ரஹ்மானுடைய வற்றாத பெருங்கருணை என்றும் நிலவட்டுமாக. ஆமீன். சங்கை மிகுந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, சிறப்பான மாதத்தின் வாரங்கள் நம்மை கடந்து சென்று கொண்டிருக்கின்றன. ரஜபுடைய மாதத்தின் வாரங்கள் சென்று அடுத்து வரக்கூடிய ஷஅபானுடைய மாதத்தை நாம் உயிரோடு இருந்து அடுத்து வரக்கூடிய புனிதமான ரமதானுடைய மாதத்தை அடையக்கூடிய கட்டத்திலே நாமெல்லாம் எதிர்பார்த்தவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றோம். வானத்தையும் பூமியையும் படைத்த நாள் தொட்டு இன்று வரை மாதங்களின் எண்ணிக்கை பனிரெண்டு என்பதாக திருக்குரானிலே இறைவன் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். வானம் மட்டுமல்ல பூமியிலே, பூமி மட்டுமல்ல வானத்திலே என்று எத்தனை படைப்புகள் இருக்கின்றனவோ, அதிசயத்தக்க படைப்புகள், சாதாரணமான படைப்புகள் என்று எவைகளெல்லாம் இருக்கின்றனவோ அத்தனையுமே அல்லாஹுக்கு சொந்தமான ஒன்றாகும். லில்லாஹி மா ஃபிஸ் சமாவாத்தி வ மா ஃபில் அர்த். வானத்திலும் பூமியிலும் இருக்கக்கூடிய அனைத்து வகையான ஆற்றலையும் ரப்புல் ஆலமீன் தன் கைவசம் வைத்திருக்கின்றான். வெள்ளம், புயல், காற்று என்று பூலோகங்களை நாம் பேசும்போது அவைகளெல்லாம் ஏற்படுத்தக்கூடிய சேதங்கள், அவைகள் ஏற்படுத்தக்கூடிய பயங்கரங்கள், பாதிப்புகள், இவைகள் எல்லாமுமே அல்லாஹுவினால் ஏற்படுத்தப்படக்கூடிய ஒன்றாகும். வெள்ளத்தால் எத்தனை பிரச்சனைகள், எத்தனை கஷ்டங்கள், எத்தனை நஷ்டங்கள் ஏற்படும் என்பதை காலத்தின் போக்கிலே நாம் கண்டு வருகின்றோம். அதுபோன்று புயல் காற்றுகள், மழை, காற்று என்று இவைகளெல்லாம் வீசத் தொடங்கினால் அவைகளின் சேதாரங்களும் சேதங்களும், உயிர் சேதங்களும் பொருள் சேதங்களும், வீட்டு இடத்திலே இருக்கக்கூடிய வசிக்கக்கூடிய இடங்கள் என்று பலவிதமான பிரச்சனைகளை நாம் சந்தித்து வருகின்றோம். இவைகள் எல்லாமுமே அல்லாஹ்வினால் படைக்கப்பட்ட ஒன்றாகும். அதை யாரும் தான் நினைத்ததை போன்று இயக்க முடியாது. காற்றை அது வேகமாக அடிக்கும் போதோ அல்லது மெதுவாக வீசும் போதோ அவைகளை வேகத்தை கூட்டியோ குறைத்தோ செய்துவிட முடியாது. மழையின் வேகத்தை கூட்டியோ குறைக்கவோ எந்த மனிதராலும் முடியாது. மட்டுமல்ல, உலகத்திலே எவனுமே பிறக்கவில்லை இதுவரை. சொல்லுவார்கள், மழை பெய்யும், இந்தந்த இடத்திலே கனமானது முதல் மிதமான மழை கூட பெய் பெய்யக்கூடும் என்றுதான் சொல்ல முடியுமே தவிர கடுமையான மழை பெய்யும் என்று எப்போதெல்லாம் சொல்லுகின்றார்களோ அப்போதெல்லாம் அது பொய்ப்பித்துவிடும். சில நேரங்களிலே அல்லாஹ்வின் கட்டளை அந்த நேரத்திலே வந்துவிட்டால் அதை யாராலுமே கட்டுப்படுத்த முடியாது. இப்படித்தான் ஒவ்வொன்றுமே. நெருப்பு இறைவனின் மிகப்பெரிய ஆயுதம். இறைவன் மிகப்பெரிய ஆயுதம். ஆறாவது ஒன்னாம் மாதம் இந்த மாதத்திலே ஆறாம் தேதி மக்காவின் தலைநகரான ஜித்தாவிலே புரட்டி போட்ட கனமான மழை, வெள்ளங்கள் பெருக்கெடுத்து ஓடியன. இவைகளெல்லாம் அல்லாஹுடைய ஆயுதங்கள். ஏழாம் தேதி இந்த மாசத்திலே ஏழாம் தேதி அமெரிக்காவின் கிழக்கு மாகாணம் கலிபோர்னியாவை பொசுக்கி தள்ளிய காட்டுத்தீ. அல்லாஹுக்கு தொண்ணூத்தி ஒன்பது பெயர்கள் இருக்கின்றன. அல்லாஹு அசீசுன் துன்திகாம் என்று அல்லாஹ் திருக்குர்ஆனிலே கூறுவான். பழிவாங்கக்கூடியவன் நான், கண்ணியமானவன், ஆனால் பழிவாங்கக்கூடியவன் நான் என்று அல்லாஹ் கூறுகின்றான். யாருக்கெல்லாம் கண்ணியத்தை கொடுக்க வேண்டும் என்று நான் நாடுகின்றேனோ அவைகளுக்கு கண்ணியத்தை கொடுத்து விடுவேன். யாரையெல்லாம் கண்ணியத்தை விட்டு அப்புறப்படுத்தி அவர்களை கேவலப்படுத்த வேண்டும் என்று நான் நினைக்கின்றனோ அவர்களுக்கு மரியாதை இல்லை, அவமரியாதையோடு நடத்துவேன் என்று யாரையெல்லாம் நான் நினைத்திருக்கின்றேனோ அதை நான் செய்து காட்டுவேன் என்று அவ்வப்போது செய்து காட்டுகின்றான் அல்லாஹ் தாலா.
இந்த மாதத்திலே ஏழாம் தேதியிலே அமெரிக்காவின் கிழக்கு மாகாணமான கலிபோர்னியாவிலே நடைபெற்ற தீ விபத்து, தீ விபத்து அல்ல, காட்டுத்தீ, சுமார் ஆறு இடங்களிலே அது வீசப்பட்டன. இருபத்தி ஓராயிரத்தி ஐநூறு ஏக்கர் நிலப்பரப்பிலே அந்த காற்றின் அந்த தீயின் அட்டகாசங்கள் நிலைத்து நின்றன. இதுவரை அதை அணைத்ததாக எட்டு சதவீதம் சொல்கிறார்கள். எட்டு சதவிகித நெருப்பை தான் அரசாங்கம் அமைத்திருக்கின்றன. ஒரு தனி நபருக்கு சொந்தமான பதினெட்டு படுக்கை அறைகளை கொண்ட வீட்டின் மதிப்பு பத்தாயிரத்தி எழுபத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்புள்ள அந்த வீடு கண்ணை திறந்து மூடுவதற்கு முன்பாக அதை பொசுக்கி தள்ளிவிட்டான் இறைவன். நெருப்பு இறைவனின் ஆயுதம். ஏழாயிரத்தி ஐநூறு தீயணைப்பு வீரர்கள் அங்கே கடுமையாக உழைத்தார்கள். முப்பத்தி ஓரு ஹெலிகாப்டர்கள் பயன்படுத்தப்பட்டன. எத்தனை பலம் கொண்ட நாடாக இருந்தாலும் வல்லரசு என்று சொல்லுவார்கள். அமெரிக்காவை பற்றி பேசினாலே நான் தான் வல்லரசு என்று சொல்லுவார்கள். இவைகளெல்லாம் தூக்கி முதுகுக்கு பின்னால் போடுங்கள் என்று நடந்த சம்பவங்கள் நம்மை சாதாரணமாக பேச வைக்கின்றன. எத்தனை பலம் கொண்ட நாடாக இருந்தாலும் அதை பலவீனமான நாடாக மாற்றுவதற்கு இறைவன் எந்த ஒன்றையுமே பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. அல்லாஹ் கூறுகின்றான், இந்த உலகத்தை அழிப்பதற்காக வேண்டியுள்ள நேரம் வரும்போது அதற்காக வேண்டி இறைவன் எடுத்துக்கொள்ளக்கூடிய நேரம் என்னவென்றால், கண்ணை மூடி கண்ணை திறப்பதற்கு முன்பாகவே எல்லாமுமே நடந்து முடிந்துவிடும் என்பதாக திருக்குர்ஆனிலே இறைவன் சொல்லி காட்டுகின்றான். நெருப்பு மிகப்பெரிய ஆயுதம். இறைவனால் அவன் யாருமே அதை அணைத்து விடவே முடியாது. அல்லாஹு தாலா எப்படி பழிவாங்குகின்றான் பாருங்கள் அமெரிக்காவை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறிலே ஈராக் குவைத் சண்டை நடந்தது, நம்ம எல்லோருக்கும் தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாவது வருடத்திலே, அப்போதெல்லாம் நான் சவுதிக்கு முதன் முதலிலே பயணம் சென்ற காலம். அங்கே அமெரிக்க இராணுவத்தினர்கள் ஜாம்பவான்களாக கைகளிலே, முதுகு பக்கத்திலே, தோல் புஜத்திலே அசாதாரணமாக சாதாரணமாக தொங்கவிட்டுக் கொண்டிருப்பார்கள் துப்பாக்கிகளை. உடனே சாகடிக்கக்கூடிய ஆயுதங்களை தன் கைவசம் வைத்திருக்கின்றார்கள். அப்பேற்பட்ட அந்த இராணுவ வீரர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாவது தொண்ணூறாவது வருடத்திலே ஈராக்கு குவைத்தினுடைய சண்டை முடிந்த பிறகு எல்லாமுமே முடிந்து விட்டது. அவர்களுக்கும் இவர்களுக்குமான ஒப்பந்தங்கள் எல்லாம் நிறைவேறிவிட்டன. இராணுவங்கள் எல்லாம் நாட்டை விட்டு வெளியேறுகின்றன. அந்த நேரத்திலே ஒரு கூட்டம், இராணுவத்தினுடைய கூட்டம், ஈராக்கிலே இருக்கக்கூடிய பேரித்தம்பழத்தின் தோட்டங்களை சிரித்து கொண்டே தீ வைக்கின்றார்கள்.
மகிழ்ச்சியோடு தீ வைக்கின்றார்கள். தீ என்பது நீ உண்டாக்கியது சில பல காணிகளை சேதப்படுத்தியிருக்கலாம். அல்லாஹுவின் அறிவாற்றலிலே அது அப்படியே இருக்கின்றது. நேரம் வரும்போது சனஸ்தத்ரிஜுஹும் மின் ஹைசு லா யஅலமூன், நீங்கள் அறியாத நேரத்திலே உங்களை நாம் பலமாக பிடிப்போம். சனஸ்தத்ரிஜுஹும் மின் ஹைசு லா யஅலமூன். ஒரு மனிதன் தவறு செய்கின்றான் என்றால் அவனை விட்டு வைக்கின்றான். என்ன என்னவோ செய்யறான், இவன் நல்லா தாங்க இருக்கான் என்று சொல்லுவோம் புழக்க பாசையிலே. என்னென்னவோ செய்யறான், இருக்கிற தப்பெல்லாம் செய்யறான், நல்லா தாங்க வாழ்றான் அவன் என்று சொல்லுவோம். ஆனால் அவன் அப்படி வாழ்ந்தால், தீமை செய்யக்கூடிய ஒரு மனிதன் நன்றாக வாழ்ந்தால் இறைவன் உதவி செய்கின்றான் என்று பொருள் அல்ல. நேரம் வரும்போது அவனின் நரம்புகளிலே ஒன்றை இழுத்து அவனை கேவலப்படுத்துவதற்காக வேண்டியுள்ள நேரத்தை இறைவன் குறித்து வைத்திருக்கின்றான். உடனே செய்ய வேண்டும் என்று நாடினால் இறைவன் மனிதர்களுக்கு செய்யக்கூடிய தண்டனைகளை, மனிதர்கள் செய்யக்கூடிய பாவத்திற்கு உடனே தண்டனை கொடுக்க வேண்டும் என்று இறைவன் ஒரு சட்டத்தை வகுத்து வைத்திருந்தால் தனக்குள்ளேயே ஆடு மாடுகளுக்கு தண்ணீர் கூட கிடைக்காது என்று திருக்குர்ஆன் சொல்லுகின்றது. ஆடு மாடுகளுக்கு தண்ணீர் கூட கிடைக்காது என்று சொல்லுகின்றது. அப்பேற்பட்ட வல்லமை படைத்த ரப்புல் ஆலமீன் எப்படி அந்த ஈராக் தேசத்திலே, குவைத்து தேசத்திலே தங்களுடைய இராணுவ வேலைகளை முடித்துவிட்டு திரும்பக்கூடிய நேரத்திலே களியாட்டங்கள் ஆடிக்கொண்டு சிரித்து கொண்டு அந்த பேரித்தம்பழத்தின் தோட்டங்களை தீ வைத்து சிரித்து கொண்டே அதை கரியாக ஆக்கினார்கள். அதன் விளைவுதான் அல்லாஹு தாலா என்று அதே அந்த அமெரிக்கா என்ற தேசத்தை கலிபோர்னியாவின் தெருக்களை, கலிபோர்னியாவின் தெருக்களின் இரவுகளை அல்லாஹ் பகலாக மாற்றினான் நெருப்பை கொண்டு. தங்கத்தின் தங்க நிறத்திலே உலா வந்த மங்கைகள், மேனியை விற்று காசு பார்த்த ஹாலிவுட் நடிகைகள், கோடியில் பிறந்தவர்கள் கோடியில் பிறந்தவர்கள் உடுத்த துணி இருந்தால் போதும் என்று ஓட்டம் எடுக்க வைத்தது இறைவனின் நெருப்பு. ஆபத்தை ரசிப்பது மனித தன்மை அல்ல. ஆபத்தை ஒருவனுக்கு கஷ்டம் வந்துவிட்டால், ஒருவன் துன்பப்படுகின்றான் என்றால், ஒருவன் கஷ்டத்திலே மாட்டிக்கொண்டு வெளியேற முடியாமல் அவன் தவித்துக் கொண்டிருக்கின்றான் என்றால் அதை பார்த்து ரசிக்கச் சொல்லவே இல்லை இஸ்லாம். அதற்கு எடுத்துக்காட்டு என்ன தெரியுமா? எத்தனை கொலைபாதங்கள் செய்த ஒரு நாட்டிலே நடக்கக்கூடிய ஒரு விபத்து, ஒரு தீயினால் ஏற்படக்கூடிய சுமார் ஆறு இடங்களிலே காட்டு தீகள் பரவி கொண்டிருக்கின்றன.
அந்த இடத்தில் கூட இஸ்லாம் தன் அழகான முகத்தை காட்டுகின்றன, ஈமானிய முகத்தை அங்கே காட்டுகின்றன. அங்கே ஒரு கூட்டம் சென்று பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவை வழங்குகின்றார்கள். அங்கே உணவை வழங்கி பரிமாறுகின்றார்கள். கவலைப்படாதீர்கள், நாங்கள் சிறுபான்மை மக்கள், ஆனால் உள்ளத்தால் பெரியவர்கள் நாங்கள். எங்கள் ரப்பும் எங்கள் உயிரின் உயிரான நபி அவர்களும் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த பாடம் என்ன தெரியுமா? இஸ்லாத்திலேயே மிகச் சிறந்தது எது என்று ஒரு தோழர் கேட்கின்றார். யா ரசூலல்லாஹ், ஹைர் ஹைருல் இஸ்லாம், ஐயுல் இஸ்லாம் அஃதல், இஸ்லாத்திலேயே மிகச் சிறந்தது எது என்று கேட்கின்றார் ஒரு தோழர். தாமுல் மிஸ்கீன், ஏழைகளுக்கு உணவளியுங்கள். பதட்டப்பட்டவர்களுக்கு, சிக்கலிலே மாட்டிக்கொண்டவர்களுக்கு, வேதனையிலே துடிக்க துடிக்கக்கூடியவர்களுக்கு, கஷ்டத்திலே மாட்டிக்கொண்டவர்களுக்கு, சாப்பாட்டுக்கு உணவில்லாமல் தவிக்கக்கூடிய ஏழை மக்களுக்கு உணவை கொடுங்கள். அதுதான் இஸ்லாத்திலே மிக உயர்ந்த செயல் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, அந்த வார்த்தையை உயிர்ப்பித்தார்கள் கொடுங்கோலன் ஆட்சி செய்யக்கூடிய அந்த அமெரிக்க வீதியிலே. எனவேதான் ஆபத்தை ரசிப்பது மனிதனின் பண்பு இல்லை, அது தவறான எண்ணம் கூட. அதனால் ஆனால் உயரத்திலே இருக்கிறோம் என்று பெருமைப்படக்கூடாது. நாம் உயரத்திலே இருக்கிறோம் என்று பெருமைப்படக்கூடாது என்பதை ஏதோ ஒரு சக்தி அந்த நாட்டு மக்களை உணர்த்தி கொண்டே இருக்கின்றன. ஆறு இடங்களிலே பற்றிய தீ சுமார் இருபத்தி ஓராயிரத்தி ஐநூறு ஏக்கர் நிலப்பரப்பிலே அந்த காட்டு தீக்கள் பருகின்றன, பரவி வீசிக்கொண்டு அழித்து கொண்டே இருக்கின்றன. இதுவரை எட்டு சதவீதத்தை தவிர அவர்களால் அணைத்து முடியவில்லை. பனிரெண்டாயிரம் கட்டிடங்கள் நாசமாகிவிட்டன என்று செய்திகள் சொல்லுகின்றன. பனிரெண்டாயிரம் கட்டிடங்கள், மக்கள் அடர்த்தியாக வாழக்கூடிய இடம் இல்லை அது. அதனால்தான் சுமார் விரல் விட்டு எண்ணக்கூடிய இருபத்தைந்து நபர்கள் தான் உயிரிழந்தார்கள். நெருப்பு இறுதி நாளை நோக்கி, கியாமத் நாளை நோக்கி மக்களை ஓடச் செய்யும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நெருப்பு தீ என்பது இறைவனின் மிகப்பெரிய ஆயுதங்களில் ஒன்று. அவை சில நேரங்களிலே கியாமத் நாளை நோக்கி மக்களை ஓடச் செய்துவிடும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். ஒரு செய்தி அதிலே சொல்லுகின்றார்கள், கியாமத் நாள் வந்துவிட்டதோ என்று புலம்பினார்களாம். அப்படி என்றால் உலகம் அழியப் போகின்றதா, உலகம் அழியப் போகின்றதா என்று அந்த கூட்டத்திலே கத்துகின்றார்கள் என்று பிபிசி ரேடியோ நிறுவனம் செய்தியிலே சொல்லுகின்றன.
அப்பேற்பட்ட சிந்திக்கக்கூடிய ஒரு செயலை அல்லாஹ் அங்கு நிகழ்த்தி காட்டுகின்றான் என்றால், இப்பேற்பட்ட அசம்பாவிதங்கள் நடந்த போதும் கூட இஸ்லாமியர்களாக வாழக்கூடிய உலகத்திலே வாழக்கூடிய இருநூறு கோடிக்கும் மேற்பட்ட இஸ்லாமிய ஈமானிய வெளிச்சத்தோடு இருக்கக்கூடிய அந்த நன்மக்கள் எந்த சந்தர்ப்பத்திலும் விரோதத்துக்கும் குரோதத்துக்கும் பழிவாங்கும் விதமாக பதிலுக்கு பதில் செய்யக்கூடாது. பதிலுக்கு பதில், பழிக்கு பழி வாங்காதே, அது இறைவனின் ஆயுதம். அல்லாஹு அசீசுன் துன்திகாம், அல்லாஹு கண்ணியமானவன், ஆனால் பழிவாங்கக்கூடியவன் என்பதாக திருக்குர்ஆனிலே இறைவன் சொல்லி காட்டுகின்றான். அதே போன்று இடி, மின்னல், காற்று, மழை இவைகளை கொண்டு எப்படியெல்லாம் இறைவன் பழி வாங்கினானோ, சோதனை செய்கின்றானோ, அது போன்றுதான் இடி மின்னலை கொண்டு மின்னலை கொண்டு தாக்கப்பட்டார், இறந்து விட்டார்கள் என்று அல்லாஹ் சோதிக்கின்றான். அது போன்றுதான் இந்த நெருப்பை கொண்டு அல்லாஹ் சோதிக்கின்றான். இவைகள் எல்லாவற்றையும் விட நரகத்தின் நெருப்பு இதைவிட கொடூரமானது. வலக்கது தரஅனா ஜஹன்னம கதீரம் மினல் ஜின் இன்சி வல் ஜின். இந்த ஜஹன்னம் என்ற நரகத்தை நான் படைத்ததே அதிகமாக மனிதர்களுக்காக வேண்டிதான், அதிகமான ஜின் வர்க்கத்தைச் சேர்ந்தவர்களுக்காக வேண்டிதான் நான் இதை படித்தேன் படைத்தேன் என்று அல்லாஹ் கூறுகிறான். நரகத்தை அல்லாஹ் படைத்ததுக்காக வேண்டி வலக்கது தரஅனா ஜஹன்னம கதீரன் மினல் ஜின்னி வல் இன்ஸ். மனிதர்களிலே அதிகமானவர்கள் இறைவனை மறுத்து வாழ்கின்றார்கள். ஜின் கூட்டத்தார்களிலே அதிகமானவர்கள் நல்ல முஸ்லிமான ஜின்களும் இருக்கின்றார்கள், காபிரான முஸ்லிம் ஜின்களும் இருக்கின்றார்கள் என்று திருக்குர்ஆன் சொல்லுகின்றன. அது மட்டுமல்ல, இந்த நரகத்தை அல்லாஹ் தஆலா உஇத்தத்திலில் காஃபிரீன், உஇத்தத்திலில் காஃபிரீன், இறைவனை மறுத்தவர்களுக்காக வேண்டி படைக்கப்பட்ட இடம்தான் நரகம் என்பதாக அல்லாஹு தாலா திருக்குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். அன்பார்ந்த பெருமக்களே, நாம் எல்லோரும் வாழக்கூடிய காலங்களிலே அவ்வப்போது பல சிந்தனை சிந்திக்கக்கூடிய சம்பவங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. அவைகளெல்லாம் நாம் சிந்தித்து பார்த்து நாம் நம்முடைய வாழ்க்கையை தேற்றிக்கொள்ள வேண்டும். நமது வாழ்க்கையை அதற்காக வேண்டி நாம் தயாரித்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா எப்பேற்பட்ட வாக்குறுதி தருகிறான் தெரியுமா? உலகத்திலே நீ நன்றாக வாழ், உனக்கு எந்த குறையும் இல்லை, ஏதாவது குறை இருந்தால் என்னிடம் கேள், நான் தருகிறேன். மனிதர்களிடம் கேட்டால் சில காலங்கள் வரைதான் கொடுப்பார்கள். அவர்களின் ஹசானா ஒரு அளவுக்குத்தான் நிரப்பமாக இருக்கும். சில நேரங்களிலே ஹசானா குறைந்து விட்டால் நாம் எல்லோரும் புலம்ப ஆரம்பித்து விடுவோம். வச்சிருந்த காசே பத்து லட்ச ரூபா, ரெண்டு லட்ச ரூபா போயிடுச்சு, பாக்கி எட்டு லட்ச ரூபா தான் என்று புலம்புவார்கள். மனிதர்களுடைய இயல்பு இது. ஆனால் இறைவனின் கசானா அது எப்பேற்பட்ட வாக்குறுதி தெரியுமா? இறைவன் பாலாறும் தேனாறும் ஓடும் என்று சொல்லுவார்களே, நிச்சயமாக சத்தியமாக ஓடும்.
ஓடக்கூடிய இடத்திலே உன்னை அமர்த்துவேன். ஒரே ஒரு செய்தி தான், நான் சொல்றதை நீ கேள். நான் சொல்லுவதை நீ கேட்டால் உனக்கு நான் பாலாறும் தேனாறும் ஓடக்கூடிய இடத்திலே நான் உன்னை அமர்த்தி வைப்பேன். ஒரு அற்புதமான உலகத்திலேயே யாருமே வேண்டாம் என்று சொல்லக்கூடிய ஒரு செய்தியை மனிதர்களுக்கு சொல்லி காட்டுகின்றான் அல்லாஹ். மரணம் இல்லாத ஒரு வாழ்க்கையை உனக்கு தருகிறேன், வருகின்றாயா? மரணம் இல்லாத வாழ்க்கை. சொர்க்கவாசிகள் சொர்க்கத்துக்கு உள்ளே புகும்போது சொர்க்கத்திலே நின்று கொண்டு அவர்களை வரவேற்கக்கூடிய வானவர்கள் சொல்லுவார்கள், முதல்ல நீ புரிஞ்சுக்கப்பா, வலது காலை எடுத்துட்டு வா, நீ பீச்ச காலை எடுத்துட்டு வா, எதை வேணாலும் வச்சு உள்ளக்க நுழைஞ்சு. ஆனால் நுழைவதற்கு முன்பாக ரப்பு உன்னிடத்திலே ஒரு செய்தியை சொல்ல சொன்னான். லா யமூத்து ஃபீஹா, இந்த பூமிக்கு, இந்த உலகத்துக்கு, இந்த சொர்க்கத்து லோகம் இருக்கக்கூடிய இந்த உலகத்துக்கு நீ வந்துவிட்டால் லா யமூத்தூன ஃபீஹா இல்லல் மௌத்தத்தல் ஊலா, மௌத்தாகிவிட்டு துனியாவிலிருந்து என்னிடத்திலே வந்திருக்கின்றாயே, அந்த மௌத்தை தவிர உனக்கு மௌத்தே கிடையாது. போ, இப்ப போ, இப்ப போய் எத்தனை வருடங்கள் அல்ல, உன் கற்பனைக்கு எத்தனை ஆண்டுகள் தோன்றுகின்றன நான் வாழ வேண்டும் என்று, எத்தனை கோடி ஆண்டுகள் உனக்கு கற்பனையிலே தோன்றுகின்றன நான் உயிரோடு வாழ வேண்டும் என்று, சுகத்தோடு வாழ வேண்டும் என்று. வாழ்ந்து கொள். லா யமூத்துன ஃபீஹா இல்லல் மௌத்தத்தல் ஊலா என்று திருக்குர்ஆனிலே இறைவன் சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹ்வை பிரியப்பட வேண்டும். பிரியப்பட்டத்தான் இது போன்ற வாழ்க்கையெல்லாம் அமையும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் அஹப்ப லிகா அல்லாஹ், அல்லாஹ்வை சந்திக்க வேண்டும், அல்லாஹ்வை பார்க்க வேண்டும், அல்லாஹ்வை பேச வேண்டும், அல்லாஹ்வை நெருங்க வேண்டும் என்று எந்த ஒரு மனிதன் நேசிக்கின்றானோ அந்த நெருக்கத்தை அல்லாஹ்வும் நேசிக்கின்றான். மன் அஹப்ப லிகா அல்லாஹ், அல்லாஹ்வுடைய சந்திப்பை எவர் ஒருவர் பிரியப்படுகின்றாரோ அஹப்ப லிகாஹு, அவரை பார்க்க இறைவன் பிரியப்படுகின்றான். ஒமன் கரிஹ லிகாஹு, இப்போ இதான் நடந்துட்டு இருக்கு. ஒமன் கரிஹ லிகா அல்லாஹ், அல்லாஹ்வை சந்திப்பதை யார் வெறுக்கின்றார்களோ கரிஹ அல்லாஹு லிகாஹு, அல்லாஹ் அவர்களை பார்க்கவே மாட்டான், அவர்களை விரும்பவே மாட்டான், பேசவே மாட்டான், பார்ப்பதற்கு எண்ணம் கொள்ளவே மாட்டான். இந்த காலத்துல உபதேசங்கள் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. பெரியவங்கள்லாம் அப்படி வாழ்ந்தாங்க. அந்த காலத்திலே வாழ்ந்த சில தாய்மார்களும் சில பெரியவர்களும் இப்போ வரலே வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய காலத்தின் வாழ்க்கையின் அடிச்சுவட்டை நீங்கள் பாருங்கள். இப்போது வாழ்ந்திருக்கக்கூடிய தலைமுறைகள் எப்படியெல்லாம் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார்கள், இருந்தார்கள். அப்பெல்லாம் உபதேசமே தேவையில்லை. ஹதீஸு பயானு அது இதுன்னு பாங்கு சொன்னா போதும்.
பாங்குடைய அந்த தன்மையை எப்படி நாம் உணர வேண்டும் தெரியுமா? அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று சொன்னால் நீங்கள் அதையே சொல்லுங்கள். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் என்று பிலால் சொன்னால் அதையே நீங்கள் சொல்லுங்கள். அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொன்னால் அதையே நீங்கள் சொல்லுங்கள். ஹய்யா அலஸ் ஸலா ஹய்யா அலல் ஃபலா என்று சொன்னால் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா என்று சொல்லிவிட்டு அல்லாஹு அக்பர் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று பாங்கை பிலால் முடிக்கும் போது அதையே நீங்கள் திருப்பி சொல்லுங்கள். சொன்ன என்ன கிடைக்கும் தெரியுமா? தெரியுமா? நபிகள் நாயகத்தின் ஷஃபாஅத் நமக்கு வாஜிப் என்பதாக ஹதீஸ் ஷரீஃபிலே காணப்படும். அப்பேற்பட்ட பாக்கியம் நிறைந்த நல்ல செய்திகள் எல்லாம் நம்முடைய காதுகளிலே விழுந்து கொண்டுதான் இருக்கின்றன. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சூரிய கிரகணம் ஏற்பட்டால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கியாமத் நாள் வந்துவிட்டதோ என்று அஞ்சுவார்களாம். கியாமத் நாள் என்றால் என்ன தெரியுமா? மனிதர்கள் எல்லாம் சாகடிக்கப்பட்டு விடுவார்கள், மலைகள் எல்லாம் சுக்குநூறாக உடைக்கப்படும், கடல்கள் எல்லாம் தண்ணீர் வற்றி காய்ந்த நிலமாக காணப்படும், மரம் செடி கொடி கால்நடை பிராணிகள் பறவைகள் இவைகள் எல்லாமுமே சேர்ந்து படைப்புகள் மொத்தமும் அழிக்கப்பட்டுவிடும். அல்லாட்ட அல்லாஹ் கேட்பான், இப்ப யார் இருக்கிறா? சூறை ஊதக்கூடிய மலக்கு சொல்லுவாரு, யாரெல்லாம் நான் மட்டும்தான் இருக்கிறேன், நீ தானே ஊத சொன்ன, சூறை ஊதிட்ட எல்லாம் ஃபனா சஃபன் சஃபா, வேலை முடிஞ்சு, ஜோலி முடிஞ்சு. அப்போ மலக்கு சூறை ஊதக்கூடிய அந்த மலக்கு அல்லாஹ் தாலா கணக்க முடிச்சிடும். முடித்த பிறகு அதற்கு பிறகு வரக்கூடிய நாளுக்கு பெயர்தான் கியாமத்து நாள். அதற்கு பிறகு வரக்கூடிய நாளுக்கு பெயர்தான் கியாமத்து நாள். அன்பார்ந்த பெருமக்களே, அல்லாஹ் தாலா உலகத்திலே வாழும்போது நல்லவைகளை பேசுங்கள், நல்லவைகளை செய்யுங்கள். அப்படி இல்லை என்றால் உபத்திரம் செய்யாமல் இருங்கள். நல்லது செய்ய வேண்டும், கெட்டது செய்யக்கூடாது. ஆனால் இப்போ இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் மிகவும் கவலைக்குரிய விஷயமாக இருக்கின்றது என்பதை நாம் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ளும். அல்லாஹ்வுடைய சிந்தனை இல்லை, அல்லாஹ்வுடைய சிந்தனை இல்லை. ஒவ்வொரு சமுதாயத்தவர்களுக்கும் ஒரு சோதனை இருக்கிறது. என்னுடைய சமுதாயத்துக்கு பணம் அல் மால் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். வஃபித்னத்து உம்மத்தி அல் மால், என் சமூகத்துக்கு எதை கொண்டு அல்லாஹ் சோதிப்பான் என்றால் பணம். உயர்ந்தவர்கள் கீழே இருப்பார்கள், கீழே உள்ளவர்கள் மேலே இருப்பார்கள், நடுத்தரமானவர்கள் கீழே இருப்பார்கள், சாதாரணமான ஏழை பணக்காரனாக இருப்பான், அவன் பெருமை அளிப்பான். இப்படியெல்லாம் காலங்கள் வந்து கொண்டிருக்கும். மொத்தத்திலே எல்லோரிடத்திலுமே செல்வம் இருக்கும், ஆனால் இறைவனை மறந்து விடுவார்கள், அல்லாஹ்வுடைய திக்ரை மறந்து இருப்பார்கள். அவன் கொடுத்த கண்ணுக்காக வேண்டி எப்போது நன்றி செலுத்தப் போகின்றோம்?
கையை காலை தூக்கிட்டு இருக்கோம்ல, ஏதாவது ஒரு விபத்து ஏற்பட்டு மருத்துவமனையிலே சேர்த்து விட்டால் கையை தூக்கிறதுக்கு காசு தெரியுமா? டாக்டர் எல்லாம் ஆப்ரேஷன்லாம் முடிச்சிடுவாரு. அவர் ரெண்டரை லட்ச ரூபா வாங்கி கணக்கு மூட்டி வெளியாகிடுவார். சார் நீங்க வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி பத்து நாள் டெய்லி இங்கே வரணும் வந்து பிசியோதெரப்பி சொல்லி தருவாங்க. அது என்னங்க இது பிசியோதெரப்பிண்டா? காலையும் கையையும் நேராக வருவதற்காக வேண்டி அசைவு கொடுக்கக்கூடிய பயிற்சி. அந்த பயிற்சியின் போது செய்து முடித்து விட்டவுடன் அவருக்கு ஐநூறு ரூபா தனியாக கொடுக்கணும். ஒரு நாளைக்கு ஐநூறு ரூபாண்டா முப்பது நாளைக்கு மூவஞ்சு பதினஞ்சு பதினஞ்சாயிரம் ரூபா. சாதாரணமாக இருபது வருஷம் முப்பது வருஷம் நாற்பது வருஷம் கையை தானாகவே இயங்கிக் கொண்டிருந்த அந்த கையை ஏதாவது ஒரு விபத்திலே மாட்டிவிட்டு மருத்துவ நிலையிலே நாம் தள்ளப்பட்டு விட்டால் அந்த பத்து நாளைக்கு சரியாகிறவர்கள் என்ன செய்யணும்? நாம ஃபீஸ் கட்டிக்கிட்டே இருக்கணும். ஆனால் ஃபீஸ் கட்டாமல் பணம் செலுத்தாமல் நன்றாக பார்க்கின்றோமே, அந்த பார்வைக்கு எப்போது நாம் நன்றி செலுத்தப் போகின்றோம்? நன்றாக உயர்த்துகின்றோமே காலையும் கையையும், அதற்காக வேண்டி நாம் எப்போது அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தப் போகின்றோம்? அன்பான பெருமக்களே, நிறைய செய்திகள் இருக்கின்றன, நிறைய மக்கள் இருக்கின்றார்கள். ஆனால் எல்லாமே என்ன செய்யறாங்க, பாதி பேர் முடிஞ்ச உடனே தான் வராங்க. வழமையாக இது நடந்து கொண்டிருக்குது. இது அஞ்சாவது வாரம் நான் பார்க்குறேன். அஞ்சாவது வாரம் இது நான் சொல்லி எப்போ ஆரம்பிக்கணும்? ஆறு மணிக்கு முன்பே உங்கள் வீட்டு வாசல் கதவுகளை திறந்து வைத்து வெளிச்சத்தை உண்டாக்குங்கள். மலக்குமார்கள் அருளை சுமந்து கொண்டு வரக்கூடிய மலக்குமார்கள் நம்முடைய வீட்டுக்கு வருவார்கள் என்று நிறைய தடவை சொல்லியாச்சு. தாமதமாக உறங்கி தாமதமாக எழுந்திருக்கக்கூடிய வீட்டிலே பரக்கத்து இருக்காது. ஆனால் கால சூழ்நிலைகள் நமக்கு ஒத்து இருந்திருக்கின்றன. ரஜபுடைய மாதம், ஷாபானுடைய மாதம் நிறைய இருக்கின்றன. ரசூல்லா ஹப்சா நாயகியை தலாக் விட்டாங்க. ரசூல்லா ஹப்சா நாயகியை தலாக் விட்டாங்க. ஹப்சா நாயகி யாரு? உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய தங்கை. அப்போ உமர் ரலியல்லாஹு தஆலா புலம்புறாங்க, அவ்வளோதான் வேலை முடிஞ்சு நமக்கு, அல்லாஹ் எந்த கணக்குலையும் நம்மளை சேர்த்துக்க மாட்டான், எந்த கணக்குலையும் அல்லாஹ் சேர்த்துக்க மாட்டான், ரசூல்லா நம்ம தங்கச்சியே விட்டுட்டாங்க, அல்லாஹ் நம்மளை என்ன பார்க்க போறான் என்று சொல்லும்போது யார் இறங்கினால் உலகமே நடுங்குமோ அப்பேற்பட்ட வானவர் கோமான் ஹஸ்ரத் ஜிப்ரைல் இறங்குறாங்க. ரசூல்லாட்ட வராங்க. வந்த உடனே அல்லாஹ் சொன்னா, நீங்க ஒரு தலாக் தான் விட்டுருக்கீங்க, ஹப்சா நாயகி மீண்டும் மனைவி மனைவியாக மீட்டுக் கொள்ளுங்கள். ஏன் தெரியுமா? அவர்கள் அதிகமாக நோன்பு வைக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். பைன்னஹா சவ்வாமா, அவர்கள் அதிகமாக நோன்பு நோக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். பைன்னஹா கவ்வாமா, அவர்கள் அதிகமாக வணங்கக்கூடியவர்களாக இருந்தார்கள், இபாதத்து செய்யக்கூடிய பெண்மணியாக இருந்தார்கள். மட்டுமல்ல, சொர்க்கத்திலே உங்களுக்கு மீண்டும் அவர்கள் மனைவியாக வருவார்கள் என்று சொன்னவுடன் ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க? ஹப்சா நாயகிய திரும்பவும் மனைவியாக ஏற்றுக்கொண்டார்கள். எதுக்கு சொல்லுகிறேன்னா, ஆண்கள் மட்டுமல்ல பெண்களும் விவாதத்திலே மூழ்கி இருக்க வேண்டும். அப்பேற்பட்ட காலங்கள் நமக்கு வந்து கொண்டிருக்கின்றன. இளைஞர்கள் அசத்தியா இருக்காங்க, ரொம்ப அசால்ட்டா இருக்கிறாங்க. இளைஞர்களுக்கு வந்து ரொம்ப புரியவே மாட்டேங்குது. உலகம் எல்லாமே புரிஞ்சிருச்சுங்க, புரிய வேண்டியது புரியவே இல்லை. என்ன, மந்த கல்லமல் ஜும்அத ஃபலா ஜும்அத லஹு. இமாம் குத்பா ஓதும்போது எவர் ஒருவர் பேசுகின்றா அவருக்கு ஜும்மாவே இல்லை. ஹதீஸ் இருக்குது. கதை பேசுறாங்க உட்காந்து ஜும்மாவில் ஏறினோடனே நிறைய பேர் கதை பேசுது. அதனுடைய வேட்கை மூணு வாரம் வேகம் தாங்க முடியல, மனசால புழுங்கிட்டு இருந்தேன். எழுதி போட்டிருக்கிறேன். இதை படித்த பிறகு யாராவது ஒருவர் பேசினால் இளைஞர்கள் தாமதமாக வரக்கூடிய பெருமக்கள் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இதை படித்த பிறகும் இந்த ஹதீஸை விளங்கிய பிறகும் யாராவது ஹுத்துபா ஓதும்போது பேசினால் அவர்களுக்கு ஜும்மா இல்லை என்று ஹதீஸின் கருத்தாக இருக்கின்றது. வாசற்படியிலே நிற்கக்கூடிய இரண்டு மலக்குமார்களும் வெள்ளிக்கிழமை என்று வாசற்படியிலே நிற்கக்கூடிய இரண்டு மலக்குமார்களும் தன் சப்புக்களை சுருட்டி கொண்டு தன் ஏடுகளை மூடிக்கொண்டு இமாம் ஹுத்துபா ஓதுவதை கேட்பதற்காக இங்கே வரும்போது மலக்குமார்கள் வரும்போது நம்ம என்னங்க, நம்ம என்ன கதை பேசு கதை பேசுகிற இடம் அது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹு தாலா எதை சொன்னோமோ எதை கேட்டோமோ அதன் பிரகாரம் நடக்கக்கூடிய நற்பாக்கியம் நிறைந்த குடும்பங்களாகவும் நல்ல மக்களாகவும் இந்த ரமதானுடைய மாதத்தை அடையக்கூடிய பாக்கியத்தையும் அதற்கு முன்பு இருக்கக்கூடிய ரஜபு ஷாபானுடைய மாதத்தை நல்ல அமல்கள் மூலம் அளிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பை அல்லாஹ் நமக்கும் நம் குடும்பத்தார்களுக்கும் தந்தருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.